சூரிய பகவான் மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு பிரவேசிக்கும் நாள் சித்திரை வருடப்பிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. தமிழ் வருடங்களை எமது முன்னோர்கள் 60ஆக வகுத்துள்ளதுடன் பிரபவ ஆண்டில் தொடங்கி அற்றைய வரையில் அந்த 60 ஆண்டு பட்டியல் நீள்கின்றது. படைத்த கடவுளான பிரம்மா இந்த அண்டத்தை சித்திரை மாதம் முதல் நாளில் படைத்ததாக புராணங்கள் பறைசாற்றுகின்றன.
இந்த விசுவாவசு புதுவருட பிறப்பானது உங்கள் அனைவருக்கும், நீங்கள் எந்த நட்சத்திரமாக இருக்கலாம், ராசியாக இருக்கலாம், எந்த தேசத்தை தேர்ந்தவர்களாகவும் இருக்கலாம், ஆனால் இந்த புதுவருட பிறப்பிலே நாங்கள் ஒரு மனதிலே உறுதியை நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அனைவருக்கும் நலம் வேண்டி பிரார்த்திக்கும் ஒரு வருடமாக இந்த வருடத்தை நாங்கள் பிரார்த்திப்போமேயானால் நிச்சயமாக இந்த புது வருடம் அனைவருக்கும், நமக்கும், நமது குடும்பத்தவர்களுக்கும், நமது தேசத்திற்கும், முழு உலகிற்கும் சகல சௌபாக்கியங்களையும் தரக்கூடிய ஒரு புது வருடமாக திகழ வேண்டி நாங்கள் அனைவரும் ஆலய வழிபாட்டிலே, இறை வழிபாட்டிலே ஈடுபடுவோமாக.
மலர்ந்திருக்கும் விசுவாவசு புதுவருடத்தில் கைவிசேட நேரங்களாக 16ஆம் தேதி 4ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு புதன்கிழமை காலை 9:04 முதல் காலை 9:48 வரையும், மீண்டும் காலை 9:52 முதல் 11:46 வரை கைவிசேடம் செய்ய முடியும். விசுவாவசு புதுவருடத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி கைவிசேட நேரங்களாக 16ஆம் தேதி 4ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு புதன்கிழமை காலை 9:05 முதல் காலை 9:46 வரையும், மீண்டும் காலை 10 மணி முதல் காலை 11:15 வரையும் அமைகின்றன.